பார்க்க போகிறோம். இதுதான் மூக்குத்தி அவரை. இதை இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை எப்படி க்ளீன் பண்ணணும்னா, இதோட மொக்கை வந்துட்டு நம்ம கிள்ளிடணும். பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளிடணும். இதை கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். இதில் அந்த விதை இருக்கும், இது நமக்கு தேவைப்படாது. இப்போ பீன்ஸ் கட் பண்ணுற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு பூண்டு சேர்த்துக்கணும். பூண்டு நான் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மூக்குத்தி அவரையை இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம பீன்ஸ் பொரியல் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவோம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். காரம் நிறையா வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், நிறையா சேர்த்துக்க வேணாம். ஏன்னா நம்ம வதக்கும் போதே பாதி வெந்திருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக சுண்டி வந்துருச்சு அப்படின்னு. தண்ணி எதுவும் இல்லை. இதை நம்ம சாதத்தை கூட வச்சு சாப்பிட்லாம். பொரியலாக வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.